புற்றுநோய் உலகில் பலரையும் கொல்லும் ஒரு முக்கிய நோயாக மாறி வருகிறது. உலகில் உள்ள பல மக்களும் அஞ்சி வரும் ஒரு நோயாகவும் மாறி வருகிறது. அதிலும் இந்த புற்றுநோய் ஒரு சில உணவுகள் மூலமா அதிகமாக நமக்கு வருகிறது என சொல்லப்படுகிறது. பலரும் சந்தோஷத்திற்காக பயன்படுத்தக்கூடிய ஆல்கஹால் புற்றுநோயை மிக வேகமாக அதிகரிப்பதாக சொல்லப்படுகிறது. அதுபோல பதப்படுத்தப்பட்ட இறைச்சிகளும் புற்றுநோயை ஏற்படுத்துவதாக சொல்லப்படுகிறது. குறிப்பாக இதுல மது அருந்துவது கல்லீரலுக்கு தீங்கு விளைவிப்பது, மார்பகம், வாய், தொண்டை, உணவு குழாய் மற்றும் பெருங்குடல் புற்றுநோய்களின் அபாயத்தையும் அதிகரிப்பதா சொல்லப்படுது. ஆல்கஹால் நம்ம உடல்ல நுழையும் பொழுது அசிடால்டிஹைடாக மாறுகிறதாம். இது நம்ம டிஎன்ஏவை சேதப்படுத்துவதா சொல்லப்படுது. அது மட்டுமல்லாம புற்றுநோய் செல்களின் வளர்ச்சியையும் ஊக்குவிக்குதாம். அதுபோல பதப்படுத்தப்பட்ட இறைச்சியையும் அதிகமாக எடுத்துக்கொள்ளும் பொழுதும் அது புற்றுநோய்க்கு வழிவகுப்பதா சொல்வதா ஆய்வுகள் சொல்வதை சொல்றாங்க. அதனால இந்த ரெண்டு உணவுகளையும் எடுத்துக்கொள்ளும் பொழுது மிகவும் கவனமா இருக்க வேண்டும் என சொல்றாங்க. முக்கியமா இறைச்சி உணவு என்பது நம்முடைய தேவைக்கு நம்ம பயன்படுத்துவது, அதே நேரத்தில் ஆல்கஹால் நம்ம சந்தோஷத்திற்காக பயன்படுத்துவது. இதனால இந்த ஆல்கஹாலை நம்ம குறைக்கும் பொழுது நிச்சயமா புற்றுநோய் உட்பட பல்வேறு நோய்களிலிருந்து விடுபடலாம் என சொல்றாங்க ஆரோக்கிய நிபுணர்கள்.